அன்புள்ளம் கொண்ட Retro Aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Guru Peyarchi பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். துளாராசின்றது காலபுருஷத்தில் 7வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்துல 1, 2, 3 பாதங்கள். ஒரு பெரிய பியூட்டி என்ன அப்படின்னா, ரிஷப ராசிக்கும் சுக்கிரன் தான் அதிபதி, துலா ராசிக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. இப்போ உங்கள் ரெண்டு பேரோட கேரக்டர் பார்த்தோம்னா கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்க மாதிரியே இருக்கும். துலா ராசின்றது எதையுமே வந்து எடை போடுறவங்க. அதனால இந்த ராசி அடையாளமே thulam அப்படின்னு சொல்லி தராசு இருக்கு இல்லையா, அதான் அடையாளம். ஸோ அது எதையுமே எடை போடக்கூடியவங்க, எதையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க வந்து சரியா தப்பான்னு சொல்லி ஆலோசனை பண்ணுறதுல துலா ராசிக்காரங்க ரொம்ப முக்கியமானவங்களா இருப்பாங்க. இந்த ராசி வந்து சனி பகவானுக்கு வந்து உச்ச வீடு. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் யோகக்காரகன். குரு பகவான்றது 3வது வீட்டுக்கும் 6வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். 6வது வீடுன்றது வேலையும் குறிக்கும், வேலைக்குள்ள திறமைகளையும் குறிக்கும். 3வது வீடு அப்படிங்கிறது முயற்சிகளை குறிக்கும். ஸோ திறமையும் முயற்சியும் உள்ளவங்க வந்து துளாராசி அன்பர்கள். இவங்க வந்து இப்போ கடந்த காலங்களில் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. பெரிய பொருளாதார கன்ஸ்ட்ரைன்ஸ், பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. இப்போ வந்து அந்த பொருளாதார நெருக்கடியெல்லாம் தீரப்போகிறது. இப்போ ஏன் பொருளாதார நெருக்கடி தீரப்போகிறதா? நம்ம ஆல்ரெடி தீர்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம், தீர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இன்னும் வரக்கூடிய காலங்கள் இன்னும் நல்லபடியாக வந்து அதெல்லாமே நடக்கும். அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குரு பகவான் பயணிக்கிறது அந்த மிருகசீர்ஷம் செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் உங்க 2, 7க்கு அதிபதியாக இருந்தார். அதனால வந்து பல நெருக்கடிகளை வந்து உங்களுடைய பொருளாதார ரீதியாகவும் சரி, அதே மாதிரி தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸு, அது மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள், இதெல்லாமும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க. இப்போது அதெல்லாத்தையும் நிவர்த்தி ஆக போகுது. உங்களுடைய முயற்சி, உழைப்பு இதெல்லாம் இனிமேல் தான் தெரிய போகுது. இந்த முயற்சியும் உழைப்பும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்திருக்கும். ஒரு என்ன தான் பண்ணுறது, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, சரி அந்த வேலை பார்க்கலாமா இந்த வேலை பார்க்கலாமா, அது மாதிரி தொழில் ரீதியாக பல தொழில்கள் செய்யக்கூடியவங்க வந்து துளாராசி அன்பர்கள். இவங்க அது மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டு, இது மாதிரி ஸ்பெகுலேஷன்லேயும் இருக்கக்கூடியவங்க. ஸோ அப்படி வந்து இருக்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு வந்து எல்லாமே வந்து இப்போ பல பேர் இந்த ராசியில் உள்ளவங்க வந்து அரசியல்வாதிகளாக இருக்கலாம். அது மாதிரி இந்த ராசியில் உள்ளவங்க வந்து மருத்துவத்துறையில் இருக்கலாம். இந்த ராசியில் உள்ளவங்க நீதித்துறையில் இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே எந்த காரியமே நடக்க மாட்டேங்குதுன்னா எல்லாமே வந்து பிரச்சனையாகி பிரச்சனையாகி பாதி பாதியில் நிற்கும். ஸோ பாதி கிணறு தாண்டது இவங்க வழக்கம் இல்லை. என்னடா பாதி கிணறோடு நிற்குதே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அது பெரிய ஒரு பிரச்சனையாகவே கவலையாகவே இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் தீரப்போகிறது. குரு பார்வை உங்கள் ராசிக்கு வர்றது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூணாவது இடம் முயற்சி உண்டான ஸ்தானத்துக்கும் குரு பார்வை வரப்போகுது. ஸோ சிறிய தூர பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். சகோதரர்கள், உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சகோதரர்களுக்கும் நல்லது நடக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய சகோதரர்களுக்கு ஒரு நல்ல வேலையோ தொழில் ரீதியாகவோ அவங்களுக்கு வந்து ஒரு உயர்வு ஏற்படும். உங்கள் சகோதரர்கள் அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய யோசனைகள் தோணும், புதுசான சிந்தனைகள் தோணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுவும் அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் நல்ல காலமாக இருக்குன்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், புது தொடர்புகள் கிடைக்கும், அது மூலமாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இப்போ நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு குரு பார்வை இருக்குது. குரு இருக்கிறது 9வது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ வந்து உங்களுக்கு திருமணங்கள் நிச்சயமாக நடக்கும். அதுவும் வந்து உங்கள் தசாபுத்தி அந்த கரெக்டாக அந்த காலகட்டம் வந்ததுன்னா குரு பகவானுடைய அருளால் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கைக்கூடி வந்துடும். திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடக்கும். இந்த ராசியில் இந்த பல பேர் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்களை நீங்கி நல்ல சமரசம் ஏற்படும். ஏற்கனவே பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக இந்த ராசி வந்து அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால மகாலட்சுமி அம்மன் வழிபாடு தான் முக்கியமானது. மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதுவும் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 2 குத்து விளக்கு வச்சு 2 குத்து விளக்கு 5 5 தீபம் போட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னாலே நிச்சயமாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி. அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 8வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இதெல்லாம் இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் குரு பார்வை இருந்தது. உங்கள் குரு வந்து உங்கள் ராசிக்கு 8வது வீட்டுக்கு இப்போ போக போகிறார். 8வது வீடுன்றது மறைவு ஸ்தானம். குரு மறையிறது அவ்வளோ தூரம் நல்லதில்லை. ஆனாலும் குரு பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு இருக்குது. குரு பார்வை உங்களுடைய ராசி 3வது இடத்துக்கு இருக்குது. உங்களோட லாபஸ்தானம் 11வது இடத்துக்கு இருக்குது. அதனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும், உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது மாதிரி இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஆனால் பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் தொழில் மாறணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்கல்ல, அந்த தொழில் மாற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் பொறுமை அவசரப்படாமல் 1க்கு 4 தரம் ஆலோசித்து, ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் மறைந்து இருக்கார், மறைவில் இருக்கார். அதனால நீங்கள் நம்ம தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக வந்துடும். அதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அவ்வளோ தூரம் சரியாக இல்லை. பட் அதே சமயத்தில் அவருடைய பார்வைகள் வந்து உங்களுக்கு மிக மிக பலமாக இருக்குது. மற்ற கிரகங்கள் உங்களுடைய தசாபுதிகள் உதவி பண்ணால் இந்த காலகட்டங்களில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு மிகப்பெரிய போஸ்ட்டுக்கு போகலாம் வேலை பார்க்குறவங்க. அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கலாம். அந்த மாதிரி லக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் ட்ரேடிங் அது மாதிரிலாம் போகாமல் இருக்கிறது நல்லது. அதில் வந்து நல்லா பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லாட்டினா அதில் வந்து பெரிய இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்கு உள்ளவங்களுக்கு வந்து திருமணம் அது மாதிரியான வாய்ப்புகள் வந்து ஏற்கனவே இருந்திருக்கும். பட் இப்போ இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் வந்து குருவினுடைய பார்வை உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு இருக்கிறது, உங்களுடைய 12ஆம் இடத்துக்கும் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்கள் ராசி உங்கள் ஜாதகத்தில் வாய்ப்பு இருந்தால் மட்டுமே திருமணம் நடக்குமே தவிர இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வராது. ஸோ ஏற்கனவே அதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் முயற்சி பண்ணி உங்களுக்கு ஜாதகத்துலேயும் திருமணத்துக்கு உண்டான காலகட்டங்கள் இருந்ததுன்னா இந்த காலகட்டங்கள் திருமணம் நடக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் ஏற்கனவே வாக்குவாதங்கள் பிரச்சனைகளெல்லாம் இருக்கும். இப்பயும் இன்னமும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பிரிவினைகள் வந்து ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்கள் கணவன் மனைவி பிரிவினைகள் ரொம்ப ரேராக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவு நீங்கள் முருகப்பெருமானை, செவ்வாய் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி, ஆனால் முருகப்பெருமானை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் விளக்கேற்றிட்டு போய் வேண்டின்னு வந்தீங்கன்னாலே நல்லது. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து திருச்செந்தூர், இல்லாட்டினா முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் போகலாம்.